யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக நல்லூர் திருவிழாவில் வந்து ஒரு கடை போட்டிருக்காங்க. இந்த கடையை நல்லா பிடிச்சிருந்தது. இந்த கடையில் நீங்கள் எந்த பொருள் எடுத்தாலுமே வந்து 50 ரூபா. எந்த பொருள் எடுத்தாலுமே 50 ரூபா. ஓகே தானே? அப்போ இங்கே என்னென்ன பொருளை நீங்கள் 50 ரூபாய்க்கு வேண்டலாம்ன்றதை பார்ப்போம். இது வந்து அரசடி வீதியால் நல்லூர் கோயிலுக்கு உள் நுழையிற பகுதியில் இந்த கடை இருக்குது. சரிதானே? அப்போ இங்கே வந்து 50 ரூபாய்க்கு நீங்கள் என்ன பொருள் வேண்டலாம்ன்றதை நான் இதில் காட்ட போகிறேன். எல்லாம் இதில் இருக்கிற எல்லாமே 50 ரூபா. கிட்ட வாங்க, என்னென்ன பொருள் 50 ரூபா எடுக்கலாம்னு பார்ப்போம். முழுக்க பெண்களுக்கான இதெல்லாம் வந்து இங்கே அதிகமாக இருக்குது. பார்ப்போம். இங்கே வாங்க, கிட்ட காட்டுங்க. இங்கே வா மச்சான், ஒரு கிட்ட காட்டு, நல்லா கிட்ட காட்டு, தனியாக காட்டு, இதை காட்டு. இந்த கிளிப் எடுத்தீங்கன்னு சொன்னால் 50 ரூபா. இந்த கிளிப் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. இதை எடுத்தீங்கன்னா 50 ரூபா. இந்த பூ எடுத்தீங்கன்னா ஜோடியா 50 ரூபா. அது மாதிரி இது என்ன என்ன மச்சான், இது ஒன்று கிடக்கு சின்ன இது ஒன்று 50 ரூபா. அதே மாதிரி இந்த ரெண்டு சோடி கிளிப் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. இந்த அம்மாக்கள் பாவிக்கிற இந்த கிளிப் எடுத்தால் 50 ரூபா. இங்கே பாருங்க, இந்த கிளிப் எடுத்தீங்கன்னு சொன்னால் 50 ரூபா. அதே மாதிரி இந்த கிளிப் எடுத்தீங்கன்னாலும் 50 ரூபா. இந்த இதில் வந்து ஒரு 2 4 8 பூச்சி போல் எடுத்தீங்கன்னு சொன்னால் 50 ரூபா. இந்த சின்ன கிளிப் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. இது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இருக்குது, வண்ணாத்தி பூச்சி மாதிரி இருக்குது, 50 ரூபா. இந்த மோதிரங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னாலும் 50 ரூபா. 50 ரூபா தானே? என்னென்ன மோதிரமும் எல்லாம் 50 ரூபா தான். இங்கே இந்த பொருள் எல்லாமே 50 ரூபா. இந்த மோதிரம் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. அது பக்கத்தில் நிறைய கிளிப் ஐட்டம் தான் இருக்குது. இந்த கிளிப்பு இதுக்கு வந்து ஒரு பேருன்னு சொல்கிறாங்க முந்தி. என்ன பேர் என்ன இதுக்கு? முந்தி ஒரு பேர் இருந்தல்ல இதுக்கு. அந்த பழைய காலத்தில் இருந்த உண்மையில இந்த பழங்காலம்னா சரி, எங்கட காலத்தில் இந்த கிளிப் இருந்தாலும் இப்போ வந்து டிசைன் டிசைனாக வருது. இங்கே காட்டு மச்சான், இதே இருக்கும். இங்கே இப்போ வந்து டிசைன் டிசைனாக ஒரு ஒரு கலரில் வருது. எது எடுத்தாலும் 50 ரூபா. முக்கியமாக இந்த ஒரு சின்ன கத்தி இருக்குது பாருங்க, இது எடுத்தாலும் 50 ரூபா. இந்த அலிஸ்பான் எடுத்தால் 50 ரூபா. இந்த இந்த தலைக்கு வந்து இந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து இந்த இப்படி போடுவாங்க பாருங்க, இது எடுத்தாலும் 50 ரூபா. அதே மாதிரி இங்கே பாருங்க, அதே கிளிப்பு தான். கிட்ட காட்டு மச்சான், இதெல்லாம் கிட்ட காட்டு. இங்கே இங்கே இந்த இந்த இது எடுத்தாலும் 50 ரூபா. இங்கே இது வந்து வண்ணாத்து பூச்சி மாதிரி 50 ரூபா. ஊசி கோர்ற ஒண்டம்பதாண்ணா? ஊசி கோர்ற 50 ரூபா. இங்கே பாருங்க, இப்படி எல்லாமே. ஏன்னா இங்கே பாய்ஸுக்கு ஒரு தெரியுமா ஒன்றும் இல்லையா, எல்லாம் கேர்ள்ஸுக்கான தான் இருக்குண்ணே, முழுக்க கேர்ள்ஸுக்கான தான். இங்கே பாருங்க, இந்த கத்தி எடுத்தாலும் 50 ரூபா. இங்கே பாருங்க, இந்த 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 கிளிப்பு இதை வந்து அப்படி சரிச்சு கொலை விடுறோம், இதுவும் 50 ரூபா தான். அந்த மாதிரி இந்த சின்ன போல் பேண்ட் மாதிரி இருக்குது, இது 50 ரூபா. இஞ்சால இருக்குது பாருங்க, இங்கே இது எடுத்தாலும் 50 ரூபா. அதை மாதிரி இங்கே பாருங்க, இது என்ன கொஞ்சம் பாருங்க, அழிரப்பர் என்ன, அழிரப்பர் வந்து 50 ரூபா. இங்கே பாருங்க, இதுக்கு வந்து 100 பீஸ் உள்ள இயர்பட்ஸ் எடுத்தீங்கன்னா 50 ரூபா. அது மாதிரி சீப்பு இருக்குது 50 ரூபா, துப்பிட்டு இருக்குது 50 ரூபா. இந்த சின்ன சின்ன போல் பேண்டுகள், கருத்த பொட்டு எல்லாமே வந்து இங்கே 50 ரூபா தான். இங்கே பாருங்க, இந்த மேலே கிடக்கிற கீட்டைக்கு 50 ரூபா. இந்த இதுகள் 50 ரூபா. இது 50 ரூபா வராது, இதில் சோடியம் 50 ரூபா இருக்கும்.
இது வந்து கார்டு 250 ரூபா. இதில் ரெண்டு 50 ரூபா வருது. சரிதானே? அப்படியான இதுகள் ஐட்டங்கள்ஸ் எல்லாமே இருக்குது. முழுக்க வந்து 100க்கு 100% வந்து பெண்களுக்கானது தான். சரிதானே? பெண்களுக்கானது தான். முக்கியம் வந்து தையல் ஊசி இருக்குது பாருங்கள். இது வந்து 50 ரூபா. தையல் ஊசி நிறைய இருக்குது. இதில் டிசைன் டிசைனாக எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு சைஸில் இருக்குது. இந்த கடையில் எது எடுத்தாலுமே வந்து 50 ரூபா தான். சரிதானே? அப்போ மறக்காமல் எல்லாரும் வந்து இதை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியமாக இந்த பொட்டு இருக்குது பாருங்கள். இதில் இந்த பொட்டு இங்கே இவ்வளவு 50 ரூபா. கருத்த பொட்டு சிவத்த பொட்டு இருக்குது. இது வந்து அரசடி சந்திக்கு முன்னுக்கே இருக்குது. வேறு என்ன இருக்குது? இந்த சொரைகிறது இருக்குது. 50 ரூபாண்ணா. இந்த சொரைகிறதும் 50 ரூபா தான். சரிதானே? உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா வேணுங்க. இந்த செயின்கள் இருக்குது பாருங்க. இங்கே செயின் இருக்குது. இந்த கீட்டைக்கு இருக்குது 50 ரூபா. இந்த 50 ரூபா. இப்பயும் வந்து கொஞ்சம் இப்பயும் வந்து 2025இல் அது வந்து நல்லூர் திருவிழாவில் 50 ரூபாய்க்கு பொருட்கள் இருக்குன்னு சொன்னால் ஓகே. 50 ரூபா சின்ன பெறுமதியான இது 50 ரூபா பொருட்கள் இருக்குது. கிளிப் இருக்குது, இது இருக்குது. எல்லாமே பெண்களுக்கு தான். 100க்கு 100% பெண்களுக்கான பொருட்கள்லாம் நீங்கள் வந்து விற்கிறாங்க. அது மாதிரி இங்கே இந்த சூப்பர் குளூ இருக்குது பாருங்கள். சூப்பர் குளுன்ற இது வந்து ஒட்டுறது 50 ரூபா. அது மாதிரி சின்ன சின்ன கிளிப்புகள் இருக்குங்க. சின்ன அந்த தலையை பின்னி பின்னி போடுவாங்க. இந்த குட்டியும் வந்து இந்த குட்டியும் வந்து 50 தானேண்ணா? இது வந்து 450 ரூபா. அதான் நான் சின்ன நேரம் இருந்தால் அதான் கேட்டு பார்த்தேன்னா இது 450. சரிதானே? ஓகே, இந்தாங்க 50 ரூபா. அப்போ இங்கே வந்து எங்கே இந்த பொருள் எடுத்தாலுமே 50 ரூபா 50 ரூபா 50 ரூபா தான். ஓகே, மறக்காம உங்களுக்கு இந்த 50 ரூபா பொருட்கள் பிடிச்சிருக்கா, இல்லை இந்த 50 ரூபா பொருளில் லாபமாக இருக்கா, இல்லாட்டி இந்த 50 ரூபா பொருள் நட்டமாக இருக்கான்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் அரசடி வீதி பகுதியால் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த கடையில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மறக்காமல் வாங்க. சரிதானே? ஓகே, சரி மச்சான். ஓகே தானே? இதெல்லாமே இந்த எத்தனை கரஞ்சுண்டல் வண்டி நிற்கி பாருங்கள். எல்லாமே வந்து இன்னும் ஒரு 5 நாளைக்கு தான் இந்த இடத்துல நிற்கும். இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யாழ்ப்பாணத்தின் ஒரு இருக்கிற ஒரு சுவையில் இதுதான் உண்டு. சரிதானே? எல்லாமே வந்து சும்மா சூப்பர் வண்டில்களை எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக தான் நிற்கிது. எல்லாமே சில்வரில் அடிச்சுக்காங்க. வேறு லெவலில் இருக்குது பார்க்க. ஓகே தானே? இப்படியே இந்தியாவில் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் சட்டிப்பான கடைகள், அதோட வந்து இந்தியாவில் பெட்ஷீட் விற்கிற கடை இருக்குது. பேக் கடையும் இருக்குது. வாரம் நம்ம இந்த பெட்ஷீட்டை பார்ப்போம் முதல்ல. எல்லாம் என்ன மாதிரி கொடுக்குறீங்க ரேட்டுகள்?
இது நாங்கள் 1000 ரூபா விற்கிறோம்.
இருக்கா எடுக்கட்டே.
இது 1000 விற்கிறது. இது உங்களுக்கு 900 போடலாம்.
வாரம். இது 1000 ரூபா. என்ன சாமான் அண்ணா இது?
இது வந்து நல்ல பேத்திக், நல்ல பேத்திக்.
சரமா?
ஓ சார், இது உங்களுக்கு நாங்கள் 1000 விற்கிறது, உங்களுக்கு 900 போடலாம்.
சரம் சரம். மச்சான் அஞ்சபடி என்னது? 1000 ரூபா விற்கிற சரம்.
இது நாங்கள் 1000 ரூபா விற்கும். நல்ல சரம், புதிய லேட்டஸ்ட் டிசைன். உங்களுக்கு 900 போடலாம்.
ஆஹா, லேட்டஸ்ட் சரம். அது கலர் கலராக இருக்குது.
இது வந்து 600 விற்கிறது. இது உங்களுக்கு 550 போடலாம்.
550 ரூபா.
550 ரூபா போடலாம்.
சரமண்டா இதுதான் கூடுதலாக கட்டுவாங்க இங்கே. என்ன 1000க்கு 3, 333 ரூபா 30 சதத்துக்கு நீங்கள் இந்த சரம் பண்ணலாம்.
இதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு 3. 1000 ரூபாய்க்கு 3. மலிவான விலையில்.
அப்படியா?
ஓ நல்ல சாரம்.
ஒன்று ஒன்று கொடுப்பீங்க?
ஒன்று கொடுப்பேன், ஒன்று கொடுக்கணும்.
ரைட். எனக்கு இந்த பெட்ஷீட் என்ன விலைன்னு சொல்லுங்கண்ணா.
நாங்கள் 400. பெட்ஷீட்டில் வந்து டவல்.
இது பெட்ஷீட் தானே? என்ன இது?
ஓ இது வந்து நாங்கள் 700 ரூபா விற்கிறது, 600 ரூபா உங்களுக்கு தரலாம்.
ஆ ஆ இதுக்கு என்ன பேர் சொல்கிறது?
இது வந்து பொதுவாக இதுக்கு ஒரு பேர் ஒன்று இல்லை.
பேர் இல்லை. ரைட். இது வந்து இது விரும்பி
பொதுவாக எல்லாம் விரும்பி எடுப்பாங்க. இது 6 அடி அகலம், 7 அடி நீட்டம்.
6.5 அடி அகலம், 7.5 அடி நீட்டம் மேம்.
ஓ ட்ரிபிள் சைஸ்.
சரியா? இதில் வந்து நிறைய.
அதிகமான அளவு மக்கள் கொள்வனம் செய்யக்கூடிய சாமான் தான் இது.
ரைட் ரைட் எஸ்.
மக்கள் விரும்பி எடுப்பாங்க. இது கேட்டால் கழுவம் லேசி, காய்க்கவும் லேசி, டக்குன்னு காஞ்சி அதிகமானாக்கா விரும்பி எடுப்பாங்க.
நானே வீட்டிலே தான் போது பட. ஆ வீட்டில் போது படக்கிற நான் இதுதான். ஆ எங்கேருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
ஆ கெண்டி.
கண்டியிலேருந்து அண்ணா வந்திருக்கிறார். மறக்காமல் இந்த கரஞ்சுண்டல் வண்டில்கள் விற்கிறதுக்கு முன்னுக்கே தான் வேறு பேர். கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் தான் என்ன திருவிழா முடியுது.
ஆ
இது என்னண்ணா இது?
இது வந்து பிலோ கவர். நாங்கள் இது சோடி வந்து 350 ரூபா விற்கிது.
ஃபிலோ கவர்
300 ரூவா, 300, 300,
சோடி 350 ரூபா. 300. ஆ நல்லா இருக்குண்ணா.
300 ரூபா, 250 ரூபா வந்தாலும் கொடுத்துருவோம்.
ஆ 250 ரூபா.
ஆ 250. அப்போ 125 ரூபா உண்டாகுது. நல்ல நல்ல வடிவான டிசைன்.
வடிவா இருக்கே.
ஆ
ஆ 250 ரூபா கொடுக்குறாரு அண்ணா.
நல்லா
இது பாருங்க, மறக்காமல் எல்லாரும் வந்து வாங்குங்க. நல்லா இருக்கு.
வந்து வாங்க.
இது சும்மா நார்மல் கவரில் தானே நான் விற்கிறாங்க.
100 ரூபா, 150 ரூபா நார்மல் கவர்.
எஸ்,
ஆனால் இது நல்ல வடிவாகிக்குது.
வேணுமெண்டா வந்து பெற்றுக்கொள்ளுங்க. சரிதான். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து 125 ரூபா.
125 ரூபா
ஒரு ஃபில்லோ கவர் வந்து 125 ரூபா. இங்கே நல்லா இருக்கு, உண்மையாக நல்லா இருக்குது.
வடிவான டிசைன்.
இதுல இந்த ஹோட்டல்களில் விரும்பி வேண்டுவாங்களா?
அடுத்தது நல்ல பெட்ஷீட் இருக்குது.
ம் ஆ
இது வந்து கிங் சைஸ், அதாவது பெரிய சைஸ். நல்ல இதுக்கு வந்து கூல் மேக்ஸ்ன்னு சொல்கிறது.
ஆ என்ன விலையண்ணா இது?
இது வந்து நாங்கள் 1900 ரூபா விற்கிற விலை.
ஆ
நாங்கள் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். நாங்கள் நல்ல நல்ல ஓ ஓ
ஆ இது இந்த நுவரேலியாவுக்கு போனீங்கன்னு சொன்னால் நுவரேலியா ஒரு ஹோட்டல்ஸ் வழியே இந்த இப்படியான இதுதான் வச்சுருப்பாங்க. ஆஹாஹா நல்லா இருக்குண்ணா.
இது 1900 ரூபா விற்கிற விலை.
ஆ
கொஞ்சம் வந்தால் 1800 ரூபா, 1750 ரூபா வந்தாலும் கொடுத்துருவோம் நாங்கள்.
1750 ரூபா கொடுப்பீங்க. நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, கொஞ்சம் மிரிச்சு காட்டுறேண்ணா.
ஓ விரிச்சு காட்டுவோம், விரிச்சு காட்டுவோம்.
இங்கே பார்த்தீங்களா, நல்லா இந்த கையில்
தான் பார்க்கணுமே. மக்களை மனசுக்கு நல்லது தான் எடுக்கணும். நாங்கள் விரித்து காட்டணும், மக்கள் விரும்பி எடுக்கணும், மக்களை மனசு நோவாமல் கொடுக்கணும்.
ம் ஆ சினப்படக்கூடாது என்ன?
ஓ நாங்கள் சாமான் எடுத்துகிட்டு போயிட்டு சாமான் சாரின்னு திருப்பி வந்தால் காசை கொடுத்துருவோம். எந்த விதமான பேச்சும் பேச மாட்டோம். சாமான் சாரில் வேறு சாமான் எடுங்க, அந்த பேச்சுக்கு எங்கள்கிட்ட இடமே இல்லை.
ஆ ரைட். ஆ ஆ ரைட்.
நேர்மையான வியாபாரம் தான் நாங்கள் பண்ணுறது.
சந்தோஷம்.
நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டு வந்து காசு தாங்கன்னா திருப்பி தந்துடுவோம் காசை. அப்படி தான் எங்கட வியாபாரம்.
ஆ அண்ணா கொடுக்குறாரோ இல்லையோ, அண்ணா கொடுக்குறாரோ இல்லையோ, அண்ணா கதை பிடிச்சிருக்கு.
ஓ கொடுப்போம், அப்படி தான் கொடுப்போம்.
ஆ
நீங்கள் நாங்கள் உண்மையிலே அப்படி தான் எங்களுடைய வியாபாரம்.
ஆ பிடிச்சிருந்தா வந்து மறக்காம வந்து வேணுங்க. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த பூவாலசிங்கம் புக் ஷாப்புக்கு முன்னுக்கு லிங்கம் கிரீங் ஹவுஸும் பக்கத்தில் இருக்குது.
கட்டாயமாக லிங்கன் ஐஸ்கிரீமுக்கு பக்கத்தில்.
இன்னும் ஒரு 5 நாள் தான் இருக்குது. ஓடி வாங்க, பெற்றுக்கொள்ளுங்க. ஆனால் இங்கே இது நல்லா இருக்குது. இந்த இது இந்த தொடை அப்படி கூசுது என்ன?
எங்கள்கிட்ட வந்து பிஸ்னஸ் மட்டும் இல்லை நோக்கம், மக்களோட நல்ல மனசோட நல்ல வியாபாரம் பண்ணுறது தான் எங்களோட நோக்கம்.
ஆ சந்தோஷம் சந்தோஷம். நீங்கள் கதைக்கிறதே ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷம் சந்தோஷம்.
கண்டி எவிட அண்ணா நீங்கள்?
கட்டுக்கோ சொல்கிறேன்.
அண்ணா கண்டி ஹட்டுகாஸ் தோட்டையிலேருந்து வந்துக்கார். எனக்கு ஒன்று தெரிஞ்சு கொள்ள முடியுமா? இதில் நீங்கள் போடுறதுக்கான இதுக்கான வாடகை எவ்வளோ கொடுத்தீங்க?
வாடகைன்னா பெரும் வாடகை 2 லட்சம்
ஓ இந்த இடத்துக்கு எத்தனை 10 அடியா?
கிட்டத்தட்ட 10 அடி. இவங்க நாங்கள் 2 பேரும் சேர்ந்து போட்டிக்கிறோம் 2 லட்சம்.
ஆ இந்த இடத்துக்கு வாடகை மட்டும் 2 லட்சம் ரூபா கொடுத்து தான் இந்த இதில் வந்து இருக்கிறாங்க. அப்போ அவங்கள வந்து பிஸ்னஸ் செய்யணும்.
2 லட்சம்ன்றது சின்ன காசு இல்லை, பெரும் காசு. ஓகே, மறக்காம வந்து வேணுங்க. ஆனால் எனக்கு இந்த ரெண்டையும் தரீங்களா?
சரி.
ரெட்டை தரீங்களா? ஓகே, நானும் வந்து ஒரு பில்லோ கவர் ஒன்று வேண்டிட்டு போகிறேன். நீங்களும் மறக்காம வந்து வாங்குங்க.
பக்கத்தில் புக்ஸ் பக்கத்தில் பேக் கவரில் நிற்கிது, அதையும் போல பார்க்கலாம். பேக் விலை கூட எடுத்துக்கலாம், மலிவான இருக்குது.
ஆ, நான் பேக் பார்ப்போமா? இதுக்கு எவ்வளோ நான் தரணும்?
அதுக்கு 250 தாங்களே.
இதுக்கு ஒரு 250 ரூபா. சரிதானே? இந்த பாருங்க. உண்மையிலே நான் பில்லோ கவர் வந்து நார்மல் துணியில் தான் பார்த்துருக்கேன். இது நல்லா இருக்குது. கொண்டே போட்டு கொஞ்ச நாளாச்சு ராஜ கம்பீரத்தோட படம் 250. நன்றி அண்ணா.
சந்தோஷம்.
ஓய்,
இதெல்லாம் இவர் இங்கிலீஷ் தான், கொரியா.
கொரியா என்ன கொரியாவில் ஒர்க் பண்ணீங்களா?
ஓ, நான் ஒரு 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணேன் கொரியாவில்.
சரி, கொரியாவில் ஒர்க் பண்ணினா இப்போ வந்து ஒரு தொழில் செய்கிறார். மறக்காம வந்து வாங்க. இந்த பெட்ஷீட் செம்மையாக இருக்குது. அது அவ்வளோ விலையும் இல்லை, வந்து வேணுங்க. நான் ஒரு 2 ஃப்ளோ கவர் பண்ணியிருக்கிறேன். நன்றி அண்ணா, மிக்க நன்றி.
ஓகே, thanks.
ஓகே, இந்தியாவில் என்னண்ணா இந்தியாவில் பேக் ஐட்டம் வச்சுருக்கிறீங்க?
பேக் ஒன்றும் எடுப்போமோ?
எல்லாம் கேர்ள்ஸுக்கான ஐட்டம்.
கேர்ள்ஸ் ஐட்டங்க.
என்ன என்ன விலை போகுது ஒரு பேக் ஒன்று?
நாங்கள் அது 1300 விற்கிறது, 1000 ரூபாய்க்கு குறைச்சி கொடுக்குறோம் மக்களுக்கு. 1000 ரூபாய்க்கு எது எடுத்தாலும் 1000 ரூபா.
எதை எடுத்தாலும் 1000. மச்சான் அப்படியே காட்டு மச்சான் பேக்குகளை. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த லெதர் பேக்கு.
இதெல்லாம் நம்ம தைக்கிறது, எங்களோட கார்மெண்ட்ஸ்.
ஆ ரைட் ரைட். ஆ, நீங்களே தைக்கிறீங்க.
ஓ, நாங்கள் இங்கே நாவலப்பிட்டி.
எந்த ஊரில் தைக்கிறீங்கண்ணா? நாவலப்பிட்டி.
ஓ
நாவலப்பிட்டியிலேருந்து வந்திருக்கிறீங்க யாழ்ப்பாணத்துக்கு.
ஓ, ஸ்கூல் பேக்கெல்லாம் 1500 ரூபா, 1300 ரூபாய்க்கு கொடுக்குறது.
ஆ, இங்கே ஸ்கூல் பேக் இருக்குது பாருங்கள், 1300 ரூபா. ஆ, இப்படியான தொகையாக வேணும்னா தைச்சி கொடுப்பீங்களா?
ஓ, தொகை வேணுமாலும் கொடுப்போம்.
ஆ ஆ ரைட்.
ஹோல்சேலும் செய்யுது.
மச்சான் அஞ்சு பாரு, தொகை வேணும்னா நான் தைச்சி கொடுப்பார். ஆனால் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள். யாராச்சும் இந்த வெளிநாடுகள்லேருந்து சின்ன இங்கே இருக்கிற பள்ளிக்கூட மாணவர்களுக்கு கொடுக்குறதுக்கு இருப்பாங்க.
ஓ ஓ, நோட் 77 0 250 948.
077
0 250 948.
0250 948. 900 சொல்கிறது 948.
48.
ஓகே, மறக்காமல் என்ன பேர் அண்ணா?
கியாஸ்
கியாஸ் அண்ணா. கியாஸ் கியாஸ் அண்ணா.
கியாஸ்.
இந்த பேக்கில் வேலையை வந்து செய்கிறபடியால் குறைச்சி குறைச்சி எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்படியான பேக்கெல்லாம் இருக்குது. சரி தானே? ஓகேண்ணா, நன்றி அண்ணா கதைச்சதுக்கு.
நன்றி, thank you.
மறக்காமல் அண்ணன் ஃபோன் நம்பருக்கு, தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த யாராச்சும் உதவி திட்டங்கள் செய்கிறதுக்கு இருப்பீங்க.
ஓ, கொடுக்கல.
அப்புறம் தொகையாக எடுக்கிறேன்னு சொன்னால் இப்போ கடையில் கொஞ்சம் பில்லை தானே என்ன அதிகம்?
ஓ, விலை நம்ம குறைச்சி கொடுப்போம். நம்மளே தைக்கிற சுட்டி நம்ம குறைச்சி சில்லறை விலையை குறைச்சி கொடுக்கணும்.
ரைட். ஆ ரைட். ஓகே, மறக்காமல் அண்ணையாக பெற்றுக்கொள்ளுங்க. ஓகேண்ணா, பாய்ண்ணா.
Okay, thank you.